ஒரே படத்தில் முடிந்த சினிமா வாழ்க்கை இப்போ நாற்பத்தைந்தாயிரம் கோடிக்கு அதிபதியான நடிகை. சினிமாவில் டாப் இடத்தில் இருக்கும் நடிகைகள் சிலர் திடீரென திருமணமாகி செட்டில் ஆகி விடுவார்கள். அப்படி டாப் நடிகையாக இருந்து திடீரென திருமணம் செய்து செட்டில் ஆகியவர்தான் நடிகை gayatri joshi. மாடலாக வாழ்க்கையை தொடங்கிய காயத்ரி இரண்டாயிரத்தில் ஃபெமினா மிஸ் இந்தியா இன்டர்நேஷனல் பட்டத்தை வென்றார். பின் திரைப்படத்துறையில் நடிகையாக நுழைந்த முதல் படமே ஷாருக் கானுக்கு ஜோடியாக நடித்தார். இரண்டாயிரத்து நான்கில் ஸ்பேட்ஸ் என்ற படத்தில் தான் ஷாருக் கானுக்கு ஜோடியாக நடித்து வெற்றியையும் கண்டார். முதல் படத்தின் மூலம் நடிப்பு திறனை பார்த்தவர்கள் பெரிய அளவிற்கு வருவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் நடித்த முதல் படத்திற்கு பின் சினிமாவிலிருந்து விலகிவிட்டார். இரண்டாயிரத்து ஐந்தில் தொழிலதிபரான விகாஸ் ஒபராய் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். விகாஸ் ஒபராய் ஒரு தொழிலதிபர் மற்றும் இந்தியாவின் சிறந்த ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் ஒன்றான ஒபராய் ரியாலிட்டியை நடத்தி வருகிறார். காயத்ரிக்கும் விகாசுக்கும் விகான், யுவா என்ற இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். மிகுந்த செல்வமிக்க விகாஸ் வெஸ்டின் ஹோட்டல் உட்பட பல புகழ்பெற்ற சொத்துக்களை உருவாக்கினார். அப்படி விகாஸ் சேர்த்து வைத்த சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தைந்தாயிரம் கோடி இருக்கும் என்று கூறப்படுகின்றது.